சேலம் மாநகர் மூன்று ரோடு அருகே உள்ள இ எஸ் ஐ அலுவலகத்தை முப்பதுக்கும் மேற்பட்ட டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள் முற்றுகையிட்டனர். சேலம் மாநகராட்சி சூரமங்கலம் மற்றும் அம்மாப்பேட்டை மண்டலத்தில் பணிபுரியும் ஊழியர்களின் வங்கி கணக்கில் இருந்து சம்பள பணம் எடுக்க முடியாதவாறு முடக்கி வைக்கப்பட்டுள்ளதால் ஆத்திரம் அடைந்த முப்பதுக்கும் மேற்பட்ட டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் சங்ககிரி அரசிராமணி பேரூராட்சிக்கு உட்பட்ட குறுக்குப்பாறையூரில் விவசாய பகுதியில் பொதுமக்களை பாதிக்கும் வகையில் குப்பை கழிவுகளை கொட்டி வரும் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து சங்ககிரி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அப்பகுதி மக்கள் மற்றும் விவசாயிகள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் நெத்திமேடு ஜெயராணி கல்லூரியில் இந்திய விமானப்படை வீரர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பள்ளி மாணவ மாணவிகள் சுமார் மூவாயிரம் பேர் சல்யூட் இந்தியன் ஏர்போர்ட்ஸ் என்ற வடிவில் அமர்ந்து சாதனை படைத்தனர். இதனை ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனம் உலக சாதனையாக அங்கீகரித்துள்ளது. சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. சேலம் மாவட்ட வருவாய்த்துறை சங்கத் தலைவர் அருள்பிரகாஷ் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் பொங்கல் வைத்து பூஜை செய்து வழிபட்டனர். சேலம் மாநகரில் அரசியல் கட்சிகள், பல்வேறு சங்கங்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்களை நீதிமன்ற உத்தரவின்படி கோட்டை மைதானத்தில் நடத்தி வந்தனர். அங்கும் பலர் எதிர்ப்பு தெரிவித்ததால் ஆர்ப்பாட்டங்கள் மாநகரின் பொதுவான இடத்தில் எங்கு நடத்தலாம் என்பது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி தலைமையில் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் சங்கத்தின் சேலம் கிளையின் சார்பில் இரும்பாலை பகுதியில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் முன்பு தலையில் கருப்பு துணி போட்டு ஒப்பாரி வைத்து பணி நிரந்தரம், ஊதிய முரண்பாடுகளை கலைதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். ஓமலூர் அருகே புளியம்பட்டியில் அரசுக்கு சொந்தமான நிலத்தை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் அதனை நில அபகரிப்பு சட்டத்தின் படி அகற்ற நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பின் அடிப்படையில் வருவாய்த்துறை அலுவலர்கள் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கால்நடை மற்றும் செல்ல பிராணிகள் வளர்ப்போர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு என்ற எண்ணிற்கு போன் செய்தால் உங்கள் செல்ல பிராணிகளுக்கு உங்கள் வீட்டிற்கே வந்து இலவசமாக வைத்தியம் பார்ப்பார்கள். விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர் இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம். சேலம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள குற்றவியல் வழக்குரைஞர்கள் சங்க கட்டிடத்தின் பொன்விழா ஆண்டையொட்டி புதிதாக அமைக்கப்பட்டுள்ள சட்ட புத்தகங்கள் அடங்கிய நூலகத்தை குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் இமயவரம்பன் முன்னிலையில் மாவட்ட முதன்மை நீதிபதி சுமதி திறந்து வைத்து அனைவரும் படித்து பயன்பெற வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
சேலம் நெத்திமேடு ஜெயராணி பள்ளியில் நடைபெற்ற போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழி நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் போதை பழக்கத்திற்கு எதிராகவும் போதை பழக்கத்தில் உள்ளவர்களை மீட்டு எடுக்கவும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். பள்ளியின் முதல்வர் உறுதிமொழி வாசிக்க அனைத்து மாணவ மாணவிகளும் உறுதிமொழி ஏற்றனர்.
குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன்.
வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அதிகாலை ஐந்து மணி அளவில் சேலம் மாவட்டத்தின் பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே சுவாமியை தரிசித்து சொர்க்கவாசல் வழியாக வந்தனர்.
இது முறையோ இது தர்மம் தானோ இது தகுமோ? நிலவு பட்ட பகல் போல் எரியுதே, தெரிந்த நிலவு பட்ட பகல்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சேலம் மாவட்டத்தின் கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் மாணவ மாணவிகள் பாரம்பரிய உடை அணிந்து வெகு விமரிசையாக பொங்கல் பண்டிகையை கொண்டாடி சந்தோஷத்தை வெளிப்படுத்தினர். கல்லூரியில் பொங்கல் வைத்து நண்பர்களுக்கு பொங்கலை வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
பொங்கல் சொல்லுங்க.